வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம சென்னை தீவுத்திடல் அருகே அமைஞ்சிருக்கிற தவத்திரு நடேசன் சித்தரையாவோட ஜீவசமாதியை பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம பார்த்த ஜீவசமாதி எல்லாமே சிவனடியார்களோட ஜீவசமாதிகள். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வீரகன்னியம்மன் என்ற அம்மனை வழிபட்டு இறைப்பணிகளில் ஈடுபட்டு கோயில் வளாகத்திலேயே முக்தி நிலை அடைந்த சித்தருடைய ஜீவசமாதி. சென்னை தீவுத்திடல் அருகே மன்றோ சிலைக்கு எதிராக தான் இந்த கோயில் இருக்கு. நடேசன் சித்தரையா அவர்கள் திருவண்ணாமலையில 1889ஆம் ஆண்டு பிறந்திருக்காரு. சிறு வயதிலேயே தாய் தந்தை இழந்த அவரையும் அவருடைய அண்ணனையும் அவருடைய சித்தப்பா சென்னை வண்ணாரப்பேட்டைக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. தனது இளமை காலத்துல ஜிம்கானா கிளப்ல பணியாற்றி வந்த நடேசன் சித்தரையா வேலைக்கு போகும்போது தீவுத்திடல் அருகே வேப்ப மரத்தின் கீழே ஒரு சாமியார் அமர்ந்திருக்கிறதையும் அவருக்கு அருகே ஒரு விளக்கு எறிவதையும் பார்த்திருக்காரு. இப்படி தொடர்ச்சியா 2 நாட்கள் பார்த்த அவர் மூன்றாவது நாள் அவ்வழியா போன போது அந்த சாமியாரும் இல்லை, விளக்கும் எரியலையாம். அதுல இருந்து நடேசன் சித்தரையா அங்க விளக்கேற்ற ஆரம்பிச்சு வீரகன்னியம்மன் கனகதுரையம்மனுக்கு கோயில் கட்டியிருக்காரு. பின்னால இந்த இடம் இராணுவத்திற்கு சொந்தமானது என சொன்ன அதிகாரிகள் இந்த கோயிலை அகற்ற சொல்லியிருக்காங்க. இதனால் மனவேதனை அடைந்த நடேசன் சித்தரையா அம்மனிடம் மனமுருகி வேண்டியிருக்காரு. அவருடைய கனவில் வந்த அம்மன் இந்த கோயிலை சுற்றி மண்வெட்டியால் கோடு போட சொல்லியிருக்காங்க. சித்தரையாவும் அதே மாதிரி செஞ்சிருக்காரு. இதன் பிறகு என்ன நடந்ததோ தெரியல, கோயில் அகற்றும் முடிவை இராணுவ அதிகாரிகள் கைவிட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நடேசன் சித்தரையா கோடு போட்ட இடத்துல இராணுவ நிர்வாகமே காம்பவுண்ட் சுவரையும் கட்டிட்டுட்டாங்க. இந்த கோயில் வளாகத்துல வேப்ப மரம், அரச மரம், தென்னை மரம் என பல்வேறு மரங்களை, செடி கொடிகளை சித்தரையா வளர்த்திருக்காரு. இவர் கடந்த 1990ஆம் ஆண்டு முக்தி அடைஞ்சிருக்காரு. இதன் பிறகு இவரது வம்சாவளியினர் தான் இந்த கோயிலை பராமரிச்சுட்டு வராங்க. தற்போது கோயிலை புனரமைக்க பணிகள் நடந்துட்டு இருக்கு.
ஆ.
ஃபோட்டோ தானே?
ஆ. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இயற்கையான சூழல் அமைந்துள்ள வீரக்கன்னியம்மன் கனகதுரியம்மன் கோயிலையும் நடேச சித்தர் ஐயாவோட ஜீவசமாதியும் வணங்கி ஆசி பெற வேண்டும்னு நான் விரும்புகிறேன். நன்றி.